கருப்பு சிவப்பு நிறத்துல செருப்பே தயாரிக்காத அளவுக்கு எல்லா கம்பெனியும் கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. We are here since 50 years, we are very big party, so these people are, they are insulting our flags and everything. <coughs> Don't sell this product, don't product this product. If you product or if you sell this product, we'll sue a case against you by IT wing DMK. <laughs> முடிஞ்சா? லே செருப்பு, சீமானோட கால் செருப்பு இங்க அரசியல் பேசும்டா. சீமான் கால் செருப்பு இங்க அரசியல் பேசும். அதுதான் 3 நாளா செருப்பு தான். முகநூலை திறந்தாலும் அப்படியே நிக்குது, முகநூலை திறந்தாலும் நிக்குது. சீமான எண்ணற்ற விமர்சனங்களா விமர்சிச்சாங்க, அத்தனை தாங்கி கொண்டான்னு என் அண்ணன். சீமானுக்கு 1000 கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கு. சீமானோட காரு 2 கோடி ரூபாயாம். இப்ப விலை பேசுனேன், 8 லட்ச ரூபாய்க்கு கேட்குறாங்க அந்த காரை. 2 கோடி ரூபாய் கார் இருக்காமா, கொடைக்கானல்ல எஸ்டேட் இருக்காமா, ஊட்டியில் எஸ்டேட் இருக்காமா, 2 கப்பல் ஓடுதாமா. போறான் ஒரு 20,000 கோடி ரூபாய்க்கு சொத்து பட்டியலை. சீமான் சகித்து கொண்டான். சீமான் சிறுபான்மையின் கைக்கூலி, இஸ்லாமிய கிறிஸ்தவ கைக்கூலி, என் அண்ணன் சகித்து கொண்டான். சீமானோட ஒரு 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 கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் என்ற ஒரு பெண்ணோட ஒப்பிட்டு அதையும் சீமான் சகித்து கொண்டான். சீமான் ஊழல்வாதி சகித்து கொண்டான். சீமான் தீவிரவாதி சகித்து கொண்டான். எல்லாவற்றையும் சகித்த சீமான் நீ என்னைக்கு சங்கின்னு சொன்னியா செருப்பை தூக்கிட்டான். சீமான் பார்த்தான், திராவிடத்துக்கெல்லாம் வாயில பேசி வேலை இல்லை அப்படின்னு. சீமானை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். அதான் அண்ணன்ட்ட சொன்னேன், அண்ணா you are the king of YouTuber, you are the king of YouTuber. அப்படிதான். ஏனென்றால் தொடர்ச்சியாக இவனுங்க வந்து ஐடிவிங்க, இவங்களோட ஐடிவிங்க என்ன பண்றானுங்க, ஒரு அவதூறை போட்டு ஒரு 200 ரூபா வசூல் பண்ணிட்டு போயிடுவானுங்க. போயிட்டு குப்புறப்படுத்துவானு, ஒரு கட்டிங்கை போட்டு குப்புறப்படுத்துக்குவான், சாப்பிட்டுட்டு படுத்துருவானு. அது பூரா பெய்டு லேபர்ஸ். ஆனால் நாம் தமிழர் கட்சி உலகம் முழுக்க 187 நாட்டில் இருக்குங்க. 187 நாட்டில் நாம் தமிழர் கட்சி இருக்கு. பிரசல்ஸில் இருக்கு, பெல்ஜியம் இருக்கு, டென்மார்க், ஸ்வீடன், செசல்ஸ் ஐலண்டுங்க 12 கிலோமீட்டர் தான் சுற்றளவு. அந்த ஐலண்டுன்னு ஒருத்தர் அடிக்கிறான், அண்ணா நான் செசல்ஸ் ஐலண்ட் பேசுறேன்னா, செசல்ஸ் நாம் தமிழர். ஐயோ கேட்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அப்ப கிளாக் வைஸ் இன்னைக்கு இங்க மணி 3:15னா அமெரிக்காவில் வேற நேரம். கிளாக் வைஸா எங்க ஆளுங்க அடிச்சுக்கிட்டே இருக்கான். திமுக உள்ள IT wing paid labours, நாம் தமிழர் உள்ள IT wing painful tigers.
கூலிக்கு மாரடிக்கிறவன்டா, பசியோட வெறுப்போட காத்திருக்கிற பாய்ந்து தாக்குற புலிகள். We are அவன் வந்து paid labours, IT wing DMK, Naam Tamilar painful tigers. அதனால தான் எதிர்கொள்ள முடியல. பிரசாந்த் கிஷோர்ங்கிற ஆகச்சிறந்த பீகாரி ஆரிய பார்ப்பனை வச்சு நீ உடைக்க பார்த்த தமிழ் தேசிய பிள்ளைகள் சீமானசத்தை பேசி உன்னை அடிச்சு துவசம் பண்றான். 10 பைசா செலவு இல்லாம அதை சாதனை பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்க. இதை கொண்டே சேப்போம் நம்ம. இந்த கருத்தியல் போகணும். இப்ப எனக்கே ஒரு இதா இருக்கு, எங்க ஒரு 10 அஜர்த்து மாதிரில காலில் கையில உளுந்தாவது இல்லை தொப்பி போட்டுட்டு எங்க ஆளுக்க மாதிரி தாடியை வச்சுக்கிட்டு வந்து ஏறா ஏறு வா கூட்டம் போடு. இத்தனை ஆண்டு காலம் இவர்களுக்கு சேவை செய்தது போதும் போதும். ஒருபோதும் இவர்கள் இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்ற நமக்கு இது ஒருபோதும் துணை போக மாட்டார்கள், ஒருபோதும் நமக்கு ஆதரவு அளிக்க மாட்டார்கள். அதற்கு ஒரே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, ஜாகிர் ஹுசேன் என்கிற ஒரு பரதநாட்டிய கலைஞர், ஜாகிர் ஹுசேன் என்கிற ஒரு பரதநாட்டிய கலைஞர் ஸ்ரீரங்கம் கோயிலில் துலுக்கச்சி நாச்சியார் என்ற ஒரு தெய்வம் இருக்கிறது. இத்தனை ஆண்டுகளாக அண்ணா திமுக பாஜகவின் அடிமை என்று அழைத்த திமுகவின் பரிவாரங்கள், திராவிட திருவாளர்கள் பரிவாரங்கள் சொல்லும். அண்ணா திமுக ஆட்சி காலத்துல கூட ஜாகிர் ஹுசேன் உள்ள போய் பரதநாட்டியம் ஆடிட்டு துலுக்கச்சி நாச்சியாரை வணங்கிட்டு வந்திருக்காரு. கருணாநிதி பையன் ஆட்சியில, திராவிட ஸ்ட்ரோக் ஆட்சியில நடக்கலையே, நடக்கலையே. யாரப்பா நீங்களெல்லாம்? நாங்கள் மதவாதத்தை எதிர்க்க வந்தவர்கள். யாரப்பா நீங்களெல்லாம்? ஆரியத்தை அடியோடு அருவாமனையில் அறுக்க வந்தவர்கள். யாரப்பா நீங்களெல்லாம்? இவ்வளவு நீட்டி முழங்குனா ஜாகிர் ஹுசேனுக்கு உள்ள கொண்டு போகல, கொண்டு போல அவரை உடலை. அவரே ஜாகிர் ஹுசேனே எந்த மதத்தை ஏற்றுக்கார கூட அதல்ல, அவர் பெயர் பிரச்சனை. ஜாகிர் ஹுசேன் தான் பிரச்சனை, பேர் தான் பிரச்சனை. பேரை மாத்திட்டு அவரோட உள்ள விடுவாங்க போட்டிருக்கு. அதுக்கு அறநிலைத்துறை மந்திரியாக இருந்த மரியாதைக்குரிய சேகர் பாபு சொல்கிறார், அது குறித்து விசாரிக்கப்படும். ஏன்டா கோயிலுக்கு போனால் விடமாட்டேன்ட்டான், எவனை தடுக்கிறது யாரா சட்டம்? நான் தான் அறநிலைத்துறை மந்திரி, நீங்க உள்ள போங்க ஜாகிர் ஹுசேன் சொல்றதுக்கு வக்கு இல்லை துப்பு இல்லை, இதுக்கு என்ன உனக்கு விசாரணை? அடுத்து பார்க்குறீங்க, இவங்கெல்லாம் சந்திரமுகியா மாறினதுக்கான கண்டென்ட்டை சொல்கிறேன் நான். கிட்டத்தட்ட 1600க்கு மேற்பட்ட ஏக்கர் எலிஃபென்ட் காரிடார்னு சொல்லுவாங்க, யானையின் வழித்தடம்னு சொல்லுவாங்க. அதுவும் எங்கே இருக்குன்னா ஸ்க்ரப் ஜங்கிள்னு சொல்லுவாங்க, முட்புதர் காடு. முட்புதர் காடு என்பது தரையிலிருந்து 1500 அடி வரைக்கும் மேல் உள்ளது முட்புதர் காடு. 1500லேருந்து 3500 அடி வரைக்கும் உள்ளது இலையுதிர் காடு. 3500லேருந்து 7000 வரைக்கும் பசுமை மாறா காடுகள். இதுதான் காட்டோட இது. அப்போ ஒவ்வொரு காட்டுலையும் ஒவ்வொரு வகையான உயிரினங்கள் இருக்கும். இந்த முட்புதர் காடு தான் நம்மளையும் காட்டு விலங்குகளையும் தடுக்கக்கூடிய பஃபர் சோன்.
அந்த பஃபர் சோனை அழிச்சிட்டு கடவுள் பணி செய்கிறாரு ஜக்கி வாசுதேவ். அவரை எங்க மரியாதைக்குரிய என்ற நிதி அமைச்சர் அவர்கள் வந்த நிதி அமைச்சர் பதவி ஏற்று 3 நாள்ல சொல்றாரு, CAG central auditing general report சொல்லுதுங்க, ஜக்கி வாசுதேவ் வனத்துறை நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிறார் என்று சொல்கிறது. மேலும் சிஎம்டி அப்ரூவலோ மற்ற முனிசிபாலிட்டி அப்ரூவலோ எந்த அப்ரூவலும் இல்லாமல் கிட்டத்தட்ட 6 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பிஜேபியோட அடிமைன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த ஆட்சியில் அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இவன் ஆட்சியில் அப்படியே ஆக்கிரமிக்கலை, யானை தான் அவரோட இடத்த ஆக்கிரமிச்சிருக்குன்னு இவன் டிக்ளேர் பண்றான், இவன் சொல்றான். ஆனா இன்னும் எம் சமுதாயம் நம்பிக்கொண்டிருக்கிறது. கிறிஸ்துவ மார்க்கத்தை ஏற்ற, இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்ற இருவரும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட் டே, நியாய தீர்ப்பு நாளில் நம்மை படைத்த இறைவன் எல்லாவற்றையும் கேள்வி கேட்பான் என்ற மார்க்கத்தை ஏற்ற இவர்கள் இன்னும் இந்த அயோக்கியர்களை நம்பிக்கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் எங்களுக்கு பாதுகாப்பு திராவிட தேசியமா தமிழ் தேசியமா என்ற ஒரு கருத்தரங்கை கூட்ட வேண்டிய நிலைக்கு எங்களை நீங்கள் தள்ளிவிட்டீர்கள். அதனால தான் அந்த கூட்டம் இப்படி இங்கே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. அப்ப இவர்களை, இவர்கள் முகத்திரையை கிழித்து நாம் மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை எங்கள் மத குருமார்களுக்கு, எங்கள் அருட்தந்தைமார்களுக்கு, எங்கள் ஆலிம்களுக்கு, எங்கள் உலமாக்களுக்கு அது கையளிக்கப்பட்டிருக்கிறது. அதை இவர்கள் சிறப்பாக தொடங்கி இருக்கிறார்கள். தமிழகம் முழுக்கும் இது போன்ற கருத்தரங்களை எங்கள் அருட்தந்தைமார்கள் செய்வார்கள், செய்து கொண்டிருப்பார்கள். அதான் மகிழ்ச்சி. ஒரு இடத்துல கூட நமக்கு நிற்கலைங்க, ஒரு இடத்துல கூட நிற்கலை.
அண்ணன் பாதுகாவலர்னு சொல்லும்போது எனக்கு இவங்கெல்லாம் பெரிய விஷயங்கள் பேசுவாங்க. நமக்கு வீட்டில் இருக்க விஷயங்கள் தான் பேச தெரியும். சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது பக்கத்து வீட்டில் இருக்கவங்கள நம்பி விட்டுட்டு போவாங்க. அவங்க பேர் ஒரு வசந்தி, வளர்மதி இப்படின்னு இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் என் பிள்ளை உண்டான போது பக்கத்தில் இருக்க 3 வீடு இருந்தது, சாப்பாடெல்லாம் அங்கேருந்து தான் வரும். ஆனால் பாருங்களேன், இவங்களை பாதுகாவலர் பயம் காட்டி பயம் காட்டி பிஜேபி வந்துடும், எப்படி வந்துடும், நம்மளெல்லாம் அடித்து துரத்திடுவாங்க. யார் துரத்துவா? இதோ நம்மளோட இருக்க நம்மளுடைய தமிழ் உறவுகள், நம்மளை சுற்றி இருக்க தமிழ் உறவுகள் தான் நம்மளை அடித்து துரத்துமா? அந்த அளவுக்கு கூட சிந்திக்க தெரியாமல் பயம்ன்ற ஒரு விஷயத்த நம்ம மனசில் விதைச்சி இன்னைக்கு வரைக்கும் நம்மளை தனியாக பிரித்து வச்சிருக்கிற அந்த கட்டத்திலேருந்து வெளியில் வர்றதுக்கான ஒரு முயற்சியாக இது இருக்குன்றது ரொம்ப மகிழ்ச்சியை தருது.